எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எல்லோர் மறைந்தார். இங்குள்ள கலைஞர்கள் குன்றாத கண்டு கொங்கு தமிழருக்கு இன்னல் விளைத்தார். சங்கார மிகவந்த சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு, சங்கே முழங்கு. நாடு செழிய வேண்டும், நல்லவர்கள் வாழ வேண்டும். ஊரு செழிய வேண்டும், உத்தமர்கள் வாழ வேண்டும். ஊரு செழிய வேண்டும், உத்தமர்கள் வாழ வேண்டும். லால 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 லால. இது கூறி இருவருக்கும்
அனைவருக்கும் வணக்கம். அனைத்து பல்வேறு தரப்பட்ட கலைஞர்களுக்கும் வணக்கம். இன்று பன்னெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சேலம் மாநகரில் மிகப்பெரிய கலை விழிப்புணர்வு நிகழ்வு மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் மாவட்ட ஆட்சியர் கொடியை துவங்கி வைத்தும் சேலம் மண்டல கலை பண்பாட்டுத்துறை சார்பிலும் இன்றைய தினம் மிக மிக பிரம்மாண்ட அளவில் பொதுமக்கள் பாராட்டத்தக்க வகையில் நடைபெற்று முடிந்தது. முடிந்தவுடன் எங்களது சேலம் மாவட்ட நாட்டுப்புற நல சங்கம் சார்பிலும் நான் சார்ந்துள்ள மேட்டூர் பாப்பா நாடக சார்பிலும் ஒரு கலந்த ஆலோசனை கூட்டமும் மதிய விருந்தும் ஏற்பாடு செய்து இந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல கலைஞர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த அதனுடைய காரணமாக இந்த ஆலோசனை கூட்டத்தில் பல்வேறு முடிவுகளை எடுத்து அவர்களுக்கு உள்ள சலுகைகளை பெற்றுக் கொடுப்போம் என்று கூறி இந்த கூறிக்கொள்கிறேன். மேலும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கலைஞர்கள் இருக்கிறார்கள். அதில் பதிவு பண்ண கலைஞர்கள் மொத்தம் நாற்பதாயிரம் பேர் தான். இன்னும் கலைஞர்கள் பதிவு பண்ண அதுக்குள்ளே விழிப்புணர்வு தான் இன்றைக்கி நாங்கள் சேலம் மாநாட்டில் பண்ணோம். மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பு ஏற்பட்டது. மாவட்ட ஆட்சியரும் ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. இந்த நேரத்தில் தம் மத்திய மாநில அரசுக்கு இந்த நேரத்தில் வந்து எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். கோரிக்கை வந்து ஃபஸ்ட்டு வீட்டு மனை பட்டா கேட்குறாங்க, வீட்டு மனை கேட்குறாங்க. அரசு ஒதுக்கீட்டில் வந்து மூணு பர்சன்ட் இடம் கொடுக்குறாங்க. இப்போ மற்ற இதெல்லாம் ஸ்போர்ட்ஸில் கொடுக்குறாங்க, மற்ற கொடுக்குறாங்க. கலையில் வந்து அரசு இதுவரை கொடுக்கல. ஒரு மூணு பர்சன்ட் கொடுத்தா கலைஞர்களுக்கு வந்து அரசு இது கிடைக்கும், ஒரு அரசு பணி கிடைக்கும், நல்லா வேலை செய்வாங்க. அப்புறம் அவங்களுக்கு பென்ஷன் வந்து ஓய்வூதியம் வந்து அதிகமாக கொடுக்கணும். அதை தவிர கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக மேடை நடன கலைஞர்கள் நடனமாடி வாழ்ந்து வருகிறார்கள். நாங்கள் அரசாங்கத்திடம் எவ்வளவோ கோரிக்கை வைத்தும் அதை செவிசாய்க்கவில்லை. எங்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் இருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய தமிழ்நாடு கிராமிய நாட்டுப்புற மேடை நடன கலைஞர்கள் மற்றும் திருநங்கை மாற்றுத்திறனாளி அனைத்து கலைஞர் நல சங்கம் சார்பிலும் இயலிசை நாடகமன்ற கலை பண்பாட்டுத்துறை இணைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே பணிவுடனும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். எனது பெயர் எஸ் பாலகிருஷ்ணன், சேலம் மாவட்டம் மேட்டூர் அணை ஒன்று. வணக்கம், நன்றி.
கலைஞர்கள் எப்பொழுதுமே மற்ற கலைஞர்கள் எப்பொழுதுமே மற்றவர்கள் வாழ்க்கையை மகிழ்வித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களது வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியாக செழிப்பாக இருக்கிறதா என்றால் கேள்விக்குறியான நிலையில தான் இருக்குது. அரசு அவ்வப்போது நடவடிக்கை எடுக்குது. நாங்கள்லாம் நிறைய கோரிக்கை வச்சு போராடி அதன் காரணமாக இப்போ பஸ்ல எல்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட்டு ஒன் தேர்டு அப்படிங்கிற அந்த இலவசத்தை எல்லாம் அறிவிச்சிருக்கிறாங்க. பென்ஷன் ஒரு சில கலைஞர்களுக்கு தான் கிடைக்குது. பென்ஷன் வந்து அந்த பெண்களுக்கெல்லாம் நாங்கள் நாற்பத்தைந்து வயதிலிருந்தும் ஆண்களுக்கு ஐம்பத்தைந்து வயதிலிருந்து பென்ஷன் கொடுக்கணும்னு அரசாங்கத்தை கேட்டுட்ருக்கோம். அது மட்டும் இல்லை, பெண் கலைஞர்களாக இருந்தாலும் ஆண் கலைஞர்களாக இருந்தாலும் ஆண் கலைஞர்கள் இறந்ததுக்கு பின்பு அவர்களுக்கு கிடைத்து கொண்டிருந்த அந்த பென்ஷன் அப்படியே அரசு ஊழியர்களுக்கெல்லாம் எப்படி அவங்க கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு அந்த பென்ஷன் கொடுக்குறாங்களோ அதே போல் இவர்களுக்கும் அந்த பென்ஷன் கிடைக்கிறதுக்கு ஏதுவாக அரசு வழி செய்யணும். அதே போல் பெண் கலைஞர் இறந்துட்டு ஆண் கலைஞர் இருந்தாலும் அந்த ஆண் கலைஞருக்கும் அந்த பென்ஷன் கிடைக்கிற வகையில் ஏற்பாடு செய்தால், அரசு அதற்கான வழிவகைகள் செய்தால் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் வந்து நாட்டுப்புற கலைஞர்கள் இன்னும் நலிந்த நிலையிலே இருக்கிறாங்க. இந்த கலைகளை எல்லாம் மேம்படுத்தணும். அதற்கான புதிய புதிய வழிகளை எல்லாம் நிறைய கலைஞர்கள் வச்சுருக்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு அறிக்கையாக கேட்டு அதையெல்லாம் வாங்கி அரசுக்கு அதை தெரிவித்தால் இவர்களுக்கு வாழ்வில் பெரிய விழிப்புணர்வு ஏற்படும். அவர்களுடைய வாழ்வு ஒளிமயமான எதிர்காலமாக அமையும் அப்படிங்கிறது எங்களுடைய சங்கத்தினுடைய கோரிக்கை. அதை நாங்கள் வந்து அரசுக்கு அடிக்கடி தெரிவிப்போம். அவர்களுடைய வாழ்வு ஒளி நிறைந்த வாழ்க்கை அமைவதற்கு நாங்கள் கண்டிப்பாக எல்லா வகையிலையும் முடிந்தால் போராட்டம் கூட நடத்துவோம். என் பேர் கே எஸ் தேவராஜ், நாடகம் மற்றும் நாட்டுப்புற கலைஞர்களுடைய சங்கத்தின் மாநில அமைப்பு செயலாளர், தென்னிந்திய நடிகர் சங்க உறுப்பினர், ரைட்டர்ஸ் யூனியனில் ரைட்டர்ஸ் யூனியனில் மெம்பராக இருக்கேன். தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய இதுலேயும் மெம்பராக இருக்கேன் நான்.